அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 சேஃப் ரேங்க், எந்தெந்த ரேங்க் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம். ஸோ அதாவது குரூப் 4 எப்படி நடத்துனாங்க, எத்தனை நாட்களுக்குள்ளே ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்க, ஸோ அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அதோட கண்டினியூவேஷன்ஸ், அதாவது இந்த வீடியோவில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் எப்படி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணேன் இ சேவை மையத்தில், ஓகேவா, இ சேவை மையத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம், ஓகேவா. ஸோ டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் எப்படி நம்ம கவுன்சிலிங் அதாவது கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அட்டன் பண்ணலாம், ஸோ அதை பற்றின தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்ட பின் நம்ம என்ன பண்ணணும், ஓகேவா. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வெளியிடுவாங்க, செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுறதுக்கு முன்னாடி, ஓகேவா, நம்ம எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் தயார் நிலையில் வச்சிருக்கணும், ஸோ அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெளியிடுவாங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜேஏ தனியாக வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்க. டைப்பிங், அதாவது டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வெளியிடுவாங்க. ஓகேவா? இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் நேம் இல்லைனா, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் ஒரு நேம் வராது. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண தேவையில்ல. அடுத்த எக்ஸாம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேவா? ஸோ பாருங்க, ஒருவேளை செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டாங்க, செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுமோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் வச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet, so community certificate எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தயாராக வச்சுட்டு இருக்கணும். ஓகேவா? இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஓகேவா, இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க, நிறைய அப்டேட் PSTM update பண்ணியிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா PSTM வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்றது ஆன்லைன் PSTM certificate எப்படி அப்லோட் பண்ணி வாங்கணும், அது சம்மந்தமாலாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன், அதாவது ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது எது தேவை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அலுவலக வேலை நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவாங்க. அதாவது கிட்டத்தட்ட அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட நாள்லேருந்து 10 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தயாராக எடுத்து வச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ பாருங்க, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக OTR, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு OTR password அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டு போறீங்க. OTR one time registration அந்த ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியணும். ஓகேவா? ஸோ அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செலக்டட், அதாவது செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா CV memo list வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. CV memo list அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது.
அதாவது அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருப்பாங்க TNPSC. அந்த லிங்க் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய CV memo, ஓகேவா, அந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா OTR, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அது வந்து பார்த்தீங்கன்னா ரெனியூல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது ரெனியூல் பண்ணுமா, அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அதுக்கான அந்த ரெனியூல் டேட் முடிஞ்சிடுச்சா, ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணணும், எந்தெந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படும். இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலீஜியன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்துவா கிறிஸ்டினா, ஸோ அது சம்மந்தமாக ஏதாச்சும் பார்க்கணுன்னா டிசி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குவாங்க. ஸோ எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கு அப்லோட் பண்ணணும், அது சம்மந்தமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த மெமோ வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ். அந்த இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன நம்ம கையில் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா date of birth. Date of birth verify பண்ணுறதுக்கு எது தேவைப்படும்னு வந்து பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருப்போம். 10th mark sheet, 12th mark sheet எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்போம். அந்த 10th mark sheet, 12th mark sheet வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஓகேவா? அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருப்போம். அந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, ஓகேவா, அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். மெயினாக பார்த்தீங்கன்னா இதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பேச போகிறோமே. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளுடைய நேமு, அப்பா பேர், என்ன கம்யூனிட்டி, அதாவது வகுப்பு, அந்த சான்றிதழ் கம்யூனிட்டி நம்பரு. இதே ஆன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஒன்று இருக்கும். அதாவது கைப்பட வந்து பார்த்தீங்கன்னா வித் சைன் சீலோட வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஆன்லைன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஆஃப்லைனாக இருந்தால் இந்த நேமு, ஃபாதர்ஸ் நேமு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் நம்பரு, ஸோ எந்த ஒரு திருத்தமும் இல்லாமல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கணும். ஓகேவா? இந்த அலுவலக முத்திரையிடக்கூடிய நாள் வித் சைனோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இதே ஆன்லைனாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன தகவல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஓகேவா? ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சைன் பண்ணாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மின் தேதிட்டு கையொப்பம்னு இருக்கும். அந்த டேட்டு தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பார்த்து வச்சுக்கணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள், ஓகேவா, திருமணமான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்பௌஸ், அதாவது கணவர் பெயரை வந்து பார்த்தீங்கன்னா கணவர் பெயரில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாமான்னு கேட்டால் கணவர் பெயரில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. ஓகேவா? அதாவது கணவர் பெயரில் இருக்கக்கூடிய சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. தந்தை பெயரில் தான் பார்த்தீங்கன்னா வகுப்பு சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் 10th 12th தவிர வந்து பார்த்தீங்கன்னா PG UG documents அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தயாராக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து டைப்பிங் கேண்டிடேட்.
டைப்பிங் கேண்டிடேட் இருக்காங்கன்னா போத் ஹையர் சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தயாராக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கணும். அடுத்து இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா சிஓஏ சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்போம், அதை அப்லோட் பண்ணணும். அடுத்து பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா லாஸ்ட் டைமுக்கு அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட். இப்போ ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து பார்த்தீங்கன்னா 10வது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்திலே படிக்கிறாங்கன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள். ஓகேவா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலில் படிச்சிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, ஒன்பதாவது பத்தாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. அதாவது அந்தந்த ஸ்கூலில் ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் படித்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஆறாவதுலேருந்து எட்டாவதுல படித்த ஸ்கூலில் தனியாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஒன்பதாவது பத்தாவது வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தா அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆன்லைன் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் பிஎஸ்டிஎம், அதாவது கைப்பட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேமு, எந்த வகுப்பு, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் முடிச்சாங்க, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா மெயினாக செக் பண்ணுவாங்க கவுன்சிலிங் ஹாலில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதை கரெக்டாக செக் பண்ணி வாங்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைன் வித் சீல், ஓகேவா? அந்த சீலோட கூடிய அதாவது முத்திரையுடன் கூடிய கையொப்பத்துடன் கூடிய முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செக் பண்ணுவாங்க, எந்த நாளில் கொடுத்தாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன். இதே ஆன்லைனாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் நேமு, ஓகே, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கணும். அந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக நோட் பண்ணி வச்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ஓசி, ஒரு கவர்மெண்ட், ஓகே, கவர்மெண்ட் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் இருக்காங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்க, அந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ஓசி அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்கள். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு மாற்றுத்திறனாளி என்பதற்கான ஒரு சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதாவது அவங்களுக்கான பாதுகாப்பு புத்தகமெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணணும் அவசியம் கிடையாது. மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ் கொடுத்துருப்பாங்க. அதில் அவங்களுடைய பெயர், பாதுகாவலர் பெயர், எத்தனை சதவீதம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறன் இருக்குது, ஸோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுலலாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த டாக்குமெண்ட்ஸில் அதாவது பெரிய ப்ராப்ளம் இல்லாமல் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பாலஜி லெட்டர் கொடுப்பாங்க. டைம் கொடுத்து அங்கே ஒரு லெட்டர் கொடுத்துட்டு டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் போய் சப்மிட் பண்ணி நமக்கான போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை அதெல்லாம். ஸோ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் அவங்களுக்கான மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தவிர ஒரு திருநங்கை, ஓகேவா, டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைக்கான அந்த சர்டிஃபிகேட் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கினாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அதாவது மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் எவ்வளோ முக்கியமோ அதே போல் திருநங்கைக்கான அவங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த டாக்குமெண்ட்ஸ் வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறதுனால, அந்த போஸ்ட் இருக்கிறதுனால ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். அது சம்மந்தமான தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வெளியிடுவாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர், இந்த forest guard, forest watcher, so இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலெல்லாம் இருக்கிறதுனால ஸோ அதிகப்படியான கேண்டிடேட்ஸ் தான் கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மேக்ஸிமம் 1:2 அப்படின்ற ரேஷியோவில் தான் பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஸோ இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான நபர்கள் கூப்பிட்டு ஸோ ஃபில்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தயாராக இருக்கணும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தை சார்ந்த ஏதாவது எந்த நபர் அப்லோட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய கையெழுத்து மற்றும் நம்மளுடைய கையெழுத்து, ஓகேவா, இதை சேர்த்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைனலாக அந்த அப்லோட் பண்ணிட்டு ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணோமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு வெரிஃபைட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சுப்போம். ஸோ சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கவுன்சிலிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்பிளிட்டை தனித்தனியாக கொடுப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஒரு பிசி கேண்டிடேட் இருக்காங்கன்னா அவங்க ஜென்ரல் எடுக்கலாம், ஜென்ரல் பிஎஸ்டிஎம் இருக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸாக இருந்தால் ஜென்ரல் உமன் எடுக்கலாம், டிசேபிள்டு பர்சன்ஸாக இருந்தால் அதில் எடுக்கலாம். அதுக்கான ஸ்பிளிட்டப் தனித்தனியாக கொடுப்பாங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற ஸ்பிளிட்டப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு ஒரு நாள் கவுன்சிலிங் முடிவிலையும் பார்த்தீங்கன்னா மறுநாள் எவ்வளோ வேகன்சிஸ் ஃபார்வர்ட் ஆகுது அப்படின்ற ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. அதாவது ஈவினிங்கில் 6 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே கூட வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கான லிஸ்ட்டு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்டன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு எந்த பயம் இல்லாமல் தான் நார்மலாக அட்டன் பண்ணேன். ஏன்னா வந்து நான் மீடியமான ரேங்க்கில் இருந்தேன். ஸோ எனக்கான போஸ்ட் கிடைக்கும் அப்படின்ற தைரியத்தோடு நான் போனேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நார்மலாக ஃபஸ்ட்டு ரேங்க், அதாவது டாப் ரேங்க்கில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்ல போஸ்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிட்டு போய் எடுப்பாங்க. மீடியமான ரேங்க்ல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் ரேங்க்ல இருக்கிறவங்க கிடைக்கிறத எடுத்துட்டு வந்துருவாங்க. மீடியமான ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10, அதாவது 10 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு வித் எந்தெந்த போஸ்ட் எடுக்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப தேவைப்படும். அட் the டைமில் நம்ம எந்த போஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் கூட இருக்கலாம் கவுன்சிலிங் ஹாலில். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் கூப்பிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக போயிட்டு கவுன்சிலிங் ஹாலில் உட்கார வச்சுட்டு இருப்பாங்க. கவுன்சிலிங் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுவோம் அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக செக் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet அந்த நம்பர்ஸ் தான் செக் பண்ணுவாங்க. எந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அடுத்து இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கரெக்டாக செக் பண்ணுவாங்க, ப்ராப்பராக செக் பண்ணுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக செக் பண்ணுவாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைனையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்ப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் கேண்டிடேட் பிசி எம்பிசியாக இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோனல் தாசில்தார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. அந்த சைன் பண்ண டேட்டு, அந்த முதிரை, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேமு, அவங்களுடைய ஃபாதர்ஸ் நேமு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பழங்குடியினர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர் கிட்ட வாங்குவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன்னா அவங்க அதன் அடிப்படையில் தான் வேலைவாய்ப்பு வழங்க போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க கரெக்டாக. அடுத்து இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ஸில் நேமு வித் அதாவது எந்த இடம், எந்த நாள், சைன் பண்ண டேட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேமு, எந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க, எந்த இயர்லேருந்து எந்த இயரு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செக் பண்ணுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு குழப்பத்தில் போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணக்கூடாது. தைரியமாக பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக போயிட்டு டீசெண்டாக சூப்பராக போய் அட்டன் பண்ணிட்டு வரணும். ஓகேவா? ஸோ நம்ம உள்ளே என்ட்ரான உடனே வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு பேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ரூம்குள்ளே கூப்பிட்டு போவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த போஸ்ட் கோடு எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, இந்த டிஸ்ட்ரிக்டில் வேகன்சிஸ் இருக்குது, இந்த போஸ்ட் கோடு அப்படின்றது நம்ம நோட் பண்ணிக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெவென்யூ இருக்குது, அந்த ரெவென்யூக்கான போஸ்ட் கோடு இது, இத்தனை வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த போஸ்ட் கோடை நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நபர் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா, அந்த நம்ம சூஸ் பண்ண போஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த போஸ்ட் சூஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ ஒரு 4-5 போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து டாப் ரேங்கில் இருக்கும். மீடியமான ரேங்கில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியமான போஸ்ட் வந்து போஸ்ட் கோடு வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சுக்கணும். லாஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது தான் வரும். ஸோ லாஸ்ட் மினிட்ல சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ தைரியமாக போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். படிக்கிறது மட்டும்தான் கஷ்டம், வேலை வாங்குறது ரொம்ப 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 ஈஸி. ஜாலியாக வேலை வாங்கிட்டு வாங்க. வெளியே வரும்போது ஏன்னா நம்ம படிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வால், அந்த TNPSC சவுத்தாண்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான் கண்டிப்பாக ஒரு ஒரு கேண்டிடேட்டும் இதில் பாஸ் பண்ண ஒரு ஒரு கேண்டிடேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த சந்தோஷமே வேறு. ஓகேவா? அது நீங்களும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஜஸ்ட்டு ஒரு லாஸ்ட் ரேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிருக்கலாம். அவங்க கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தயார் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அப்போ இப்போ நம்ம இதை விட்டுட்டோம்னு ஃபீல் பண்ணோன்னா அதே விட்டுடுவோம். ஓகேவா? கரெக்டாக படிங்க. வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்படி சந்தேகங்கள் இருந்தாலும் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.